துரையை பொறுத்தவரையிலும் பாஜகவுடன் கைகுலுக்க வேண்டும் என்ற அவருடைய பகீரத முயற்சி இதன் மூலமாக வெற்றி பெறட்டும் என்பதுதான் நான் பார்க்க உளவியதாக நான் பார்க்கிறேன். ஆனால் இருந்தாலும் திராவிட இயக்கத்தின் அழுத்தமான கொள்கையிலிருந்து மகன் திமுக திரும்புவாத இயக்கமாக மாறிவிட்டது. இனி திராவிட இயக்கத்தின் லட்சியங்களை வென்றெடுக்கின்ற களத்தில் அவர்கள் இருக்க மாட்டார்கள், நிலைக்க மாட்டார்கள் என்பதை நான் உணர்கிறேன். எனவே திரும்புவாத இயக்கம் என்ற சூழலில் தலைவர் வைகோவின் தலைமையான அந்த உறுதியான இயக்கம் திசை மாறி சென்று கொண்டிருக்கிறது என்பது வருத்தத்திற்குரிய ஒன்றுதான்.
ஆனா பாஜக உடனான இணைப்பு, கூட்டணி அப்படிங்கறது எல்லாமே வந்து அதை vaiko அவர்கள் மறுக்கிறாரு.
vaiko வேண்டுமென்றால் மறுக்கலாம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு முதன் முதலாக தமிழ்நாட்டில் நடைபாவாடை சிவப்பு கம்பள வரவேற்பை கொடுத்தது vaiko என்பதை தமிழ்நாட்டு மக்கள் மறந்திருக்க மாட்டார்கள். முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் தலைமையிலான அந்த பாரதிய ஜனதா கூட்டணி ஆகட்டும், இப்பொழுது இருக்கின்ற நரேந்திர மோடி தலைமையிலான இந்த பாஜகவுக்கு இருக்கட்டும், முதன் முதலாக நடைபாவாடை விரித்தவர் தமிழ்நாட்டில் மா தலைவர் vaiko என்பதை எவரும் மறுக்க முடியாது. அவர் நினைக்கலாம் மக்களின் மறதியே அரசியல் கட்சியுடைய மூலதனம் என்று நினைக்கலாம். ஆனால் மக்கள் மறக்க மாட்டார்கள். அதை எப்பொழுது வேணுமோ அப்பொழுது சரியான நேரத்தில் பயன்படுத்துவார்கள். எனவே அவர் மறுக்கலாம், ஆனால் கடந்த காலம் என்பது ஒரு படிப்பினையாக இருக்கிறது என்பதை மறந்துவிட முடியாது.